வணக்கம். மீனராசிகாரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூன் மாதம் 13ஆம் தேதி முடிவதற்குள் இந்த வார காலகட்டத்தில் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்று பார்ப்போம். கிரகங்களின் இருப்புகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்றும் ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் இந்த வாரம் அமைகின்றது. அதிலும் குறிப்பாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திரன் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களின் காரணமாக இந்த வாரத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் பத்தாமிடத்தின் அதிபதியாகவும் அதாவது கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக குரு மூன்றிலிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. என்றாலும் கூட சுக்கிரன் சூரியன் என பல கிரகநிலைகளுடன் சேர்க்கை பெற்று குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் குருவின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இருந்தாலும் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த செயலையும் எடுத்தோம் கவிழ்த்தோமென்று மேற்கொள்வதை தவிர்த்தல் சிறப்பு என கருதப்படுகிறது. எதை செய்தாலும் நன்கு யோசித்து திட்டமிட்டு செயல்படுத்துவது சிறப்பு. சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் அவற்றை நுணுக்கமாக மதிநுட்பத்துடன் கணித்து செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த வாரம் குருவின் அமைப்பு காரணமாக கருதப்படுகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோமென்று செயல்பட்டால் சில காரியங்களை தவறவிடுவதற்கான சூழ்நிலைகள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. எனவே மற்ற ராசிக்காரர்களை விட நீங்கள் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த காலகட்டத்தில் செயல்படுதல் நல்லது. முன்கோபங்களை முற்றிலுமாக குறைத்து தவிர்த்துக் கொள்ளுதல் சிறப்பு. முன்கோபத்தை எந்தவிதமான பணிகளிலும் ஈடுபடுத்தக் கூடாது. என்பது மட்டுமில்லாமல் மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நன்கு சிந்தித்தும் ஒரு வேலையை மேற்கொண்டால் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எனவே அவசரம் காட்டுவதை குறைப்பது நல்லது. அதே நேரத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான யோகங்கள் இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கிறது. பாசமும் அன்பும் நேசமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல அருமையான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு எடுத்துக்காட்டுகிறார். குருவின் சஞ்சார அமைப்பு பெரும்பாலும் சாதகமாக இல்லை என்றாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று கருதக்கூடிய விதத்தில் குருபகவான் தன்னுடைய சுபபார்வைகளால் மிகவும் வலுவாக ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார்.
குருவின் சுபபார்வை ஆறாமிடமான சத்ருஸ்தானத்தில் பதிவதால் ஆரோக்கிய தொந்தரவுகள் கடன் சார்ந்த தொல்லைகள் பெருமளவில் குறைவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை குரு பலமாக பார்வையிடுவதால் அஷ்டம பாதிப்புகளும் தோஷங்களும் பெருமளவில் நீங்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. பத்தாமிடமான தொழில்ஸ்தானத்தை மிகவும் வலுவாக குரு பார்க்கிறார். எனவே பணவரவிலிருக்கின்ற தடைகள் விலகி குடும்ப வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. இந்த நேரத்தில் ராசிக்கு சமகிரகமாக கருதக்கூடிய சனியை பொறுத்தமட்டில் ஏழரைச்சனியின் முற்பகுதியில் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து விரயசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். விரயசனியாக சனி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது கண்டிப்பாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. என்றாலும் ஜென்மசனி அஷ்டமசனி போன்ற பாதிப்புகளைப் போல் பெரிய அளவிற்கு இடர்பாடுகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளில்லை என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனிபகவான் எடுத்துக்காட்டுகிறார். எனவே அவற்றை எண்ணி நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்பட்டாலே போதும். என்றாலும் கூட விரய செலவுகளை அபரிவிதமாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் சற்று நன்கு யோசித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் தொழில் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய அதீதமான விசுவாசமே உங்களுக்கு அவற்றில் மிகப்பெரிய அளவிலான மேன்மையான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல்வேறு விதங்களான சூழ்ச்சிகளை சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் மற்றும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவரும் செய்தாலும் கூட அவற்றால் எந்தவிதமான பாதிப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படாது. நீங்கள் நேர்மையாக செயல்பட்டாலே போதும். கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய கடின உழைப்பு நல்லபல முன்னேற்ற பலன்களை பெறக்கூடிய வகையில் அமைகிறது. அலைச்சலும் கடின உழைப்பும் இருந்தாலும் ஆதாயங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாகத்தான் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் சனியும் சற்று சாதகமற்று இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எடுத்தோம் கவிழ்த்தோமென்று எந்த காரியத்திலும் செயல்படாமல் பொறுமைகளையும் நிதானங்களையும் கடைப்பிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது. சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது ராகு ஜென்மத்திலும் கேது ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இரண்டு கிரகநிலைகளும் அவர்களுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார்கள். எனவே இந்த நேரத்தில் இனிவரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் எதுவும் இருக்காது. ஏனெனில் மிகப்பெரிய அளவில் குருவின் சுபபார்வை ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கு விழுகிறது. அதாவது சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை குரு பலமாக பார்வையிடுகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஜென்மராசியை விட்டு மிக விரைவில் விலகப் போகிறார் ராகு. பாதிக்கு மேல் ராகு பயணித்துவிட்ட இந்த காலகட்டத்தில் நல்லபல மாற்றங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கின்றன. மேலும் செவ்வாய் மிகவும் வலுவாக ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் இரண்டாமிடத்தில் சஞ்சரிப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அடித்தளமிடக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. குடும்பஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக விவசாயம் ரீதியான பணிகள் மட்டுமில்லாமல் நீங்கள் எந்த விஷயங்களை காரியங்களை மேற்கொண்டாலும் அவற்றை முன்னதாகவே திட்டமிட்டு நன்கு கணித்து அவற்றின் தாக்கங்கள் மற்றும் சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கிறது. எனவே நீங்கள் பல்வேறு வகைகளில் சந்திக்கக்கூடிய சிரமங்களை இடர்பாடுகளை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை மங்களகாரகரான செவ்வாய் உறுதி செய்கிறார். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கல்விகாரகரான புத்திகாரகரான வித்தைக்காரரான புதன் ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரை ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் அதன் பிறகு ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள்ளும் பயணிக்கப் போகிறார். புதன் நான்காமிடத்திற்குள் வருவது நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் புதன் நான்காமிடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உயர்கல்வியில் விரும்பிய பாடப்பிரிவினை விரும்பிய கல்லூரியில் படிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிதி சார்ந்த சூழ்நிலைகளும் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் இந்த ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரை மூன்றாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று அதன் பிறகு நான்காமிடத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரனின் அமைப்பு மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் ராசியின் ராஜயோகாதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். அவர் ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைவது நன்மைகளை நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே கலைத்துறையில் சந்தித்து வருகின்ற தடைகள் தாமதங்கள் தோஷபாதிப்புகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்குகிறது.
உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைத்ததோடு மட்டுமில்லாமல் வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் நல்லபல சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் அதிகபட்ச வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எதிர்பாராத வகையில் அதிகபட்ச வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு விதங்களான தடைகள், இரக்கங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் பலமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பெரும்பாலும் ராசிக்கும் மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே அதற்கு முன்னதாக மூன்றில் பயணித்துக் கொண்டிருப்பதால் முன்னேற்றங்களுக்கு தடைகளை போடக்கூடிய அனைத்து விதமான காரியதடைகளையும் உடைத்தெறிகிறார். வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கிறார். சந்திரன் 2, 3, 4, 5 என பல்வேறு இடங்களில் பயணித்தாலும் மாறுதல்களை மாறி மாறி ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு இருப்பாகதான் சந்திரனின் அமைப்பு கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய தீமைகளை தவிர்த்து நன்மைகளை அதிக அளவில் பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து இஷ்டதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள்.